வணக்கம். நான் உங்கள் அம்மா சமையல் மீனாட்சி. இன்னைக்கு சூப்பரான நம்ம பைனாப்பிள் கேசரி தான் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு பைனாப்பிள் எடுத்து நல்லா தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பாதி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பைனாப்பிள் போட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பைனாப்பிளை நைஸாக அரைச்சிக்கணும். திப்பி எதுவும் இல்லாமல் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு பைனாப்பிள் கேசரி பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கடாய் வச்சு நூறு கிராம் நெய் ஊற்றி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் முந்திரி போட்டு ரவை ஒரு அழாக்கு போட்டு நல்லா வந்து பொரியணும். அந்த ரவை வந்து வெள்ளை கலரில் வர வரைக்கும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பைனாப்பிளை வந்து ஊற்றிடலாம். அதில் நம்ம ஒன்றுக்கு ரெண்டு கணக்கு தண்ணி அதில் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சர்க்கரை வந்து ரெண்டு, அதாவது ஒரு அழாக்கு போட்டிங்கன்னா ரெண்டு அழாக்கு சர்க்கரை போட்டு கொஞ்சமாக நம்ம வந்து ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி அந்த எண்ணெய் பிரியும் போது எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கணும்.